அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்சில் கடத்தப்படும் பிள்ளைகள் அல்லது சிறார்கள் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் புதிதாக வருபவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரான்ஸை பொறுத்தவரையில் அண்மையில் வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளில் பிள்ளைகள் கடத்தல் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு திட்டமிட்ட ரீதியில இந்த கடத்தல் இடம்பெறுகிறதா அல்லது வந்து பிள்ளைகளை கொண்டு போய் ஏதாவது செய்து போட்டு அவர்களுடைய உடல்ல இருக்கிற அங்கங்களை எடுப்பதற்காக இந்த கடத்தல் நடைபெறுகிறதா அப்படின்னு சொல்லி இது தெரியவில்லை, என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு வருடத்துக்கு குறைந்தது நாற்பத்தி மூவாயிரம் நாற்பத்தி நான்காயிரம் பிள்ளைகள் காணாமல் போவதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு வீதமான பிள்ளைகள் திரும்பி வருவதாகவும் நாலு வீதமான பிள்ளைகள் காணாமல் போவதாகவும் வந்து சொல்லப்படுறது. இந்த வீதசார அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீதத்தினுடைய குழந்தைகள் அவர்களுக்கு என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து தெரியவில்லை. இதில் அண்மையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் மொன்றியல், அதாவது வந்து தொண்ணூற்றி மூன்று செந்தனி பகுதியில் இருக்கிற மொன்றியலில் வந்து இடம்பெற்ற விஷயம்தான். தாய் தந்தையரோடு குறிப்பிட்ட குழந்தை, அதாவது பெண் குழந்தை ஒன்று, பதினோரு வயசு பெண் குழந்தை வந்து தாய் தகப்பனோடு போய் கொண்டிருக்கின்ற பொழுது தாய் தகப்பன் ஒரு பஸ் ஸ்டாண்ட், அதாவது வந்து பேருந்து தரிப்பு நிலையத்தில் நின்று பஸ் எடுக்கின்ற பொழுது பெற்றோர்கள் ஏறிவிட்டார்கள். பிள்ளை கடைசியாக ஏறுகின்ற பொழுது வீதியால் மோட்டார் பைக்கில் வந்த ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையினுடைய கையை பிடிச்சு இழுத்திருக்கிறாங்க. உடனடியாக சுவாரித்து, அதாவது தகப்பனார் வந்து உடனடியாகவே வந்தால் களத்தில் இறங்கி அந்த குறிப்பிட்ட பிடிச்சிழுத்த நபர்களை அடித்து தாக்கியது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பேருந்து பஸ்ஸினுடைய சாரதி வந்து பார்த்தீங்கன்னா உடனே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் போலீஸுக்கு ஃபோன் அடிச்சுக்கார். போலீஸுக்கு ஃபோன் அடிச்ச உடனே போலீஸ் உடனடியாக வந்திருக்கிறார்கள். போலீஸுக்கு உடனடியாக வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையை கடத்தினவர்கள் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று செந்தனி டிபார்ட் செந்தனியில் வந்து மொன்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இடம்பெற்ற விஷயமாக இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இதுக்கு பின்னால் அவர்கள் எதுக்கு கடத்தினார்கள், அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் இன்னும் வெளியில் வரல. ஆனால் போலீசார் விசாரணைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதாக அந்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. பார்க்கலாம் போலீசாருடைய விசாரணைகளின் அடிப்படையில் எந்த காரணத்துக்காக இந்த குழந்தைகள் கடத்தப்பட்டார்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து வருகின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இல்லை நேற்று முன்தினம், அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை எழுபத்தி எட்டாவது டிபார்ட்மெண்ட் பகுதியில் வந்து ஒரு ஆப்பிரிக்க இனத்தவர்களுடைய குழந்தை வந்து காணாமல் போயிருக்கிறது. அந்த குழந்தைக்கு வந்து பதினோரு வயசு என்ன சொல்லப்படுகிறது. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. பிள்ளையை பற்றி தகவல்கள் தெரிந்தவர்கள் வந்து போலீசார் தெரிவிக்குமாறு போலீசார் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. ஆனால் பிள்ளை எங்கே போனது, என்ன நடந்தது அப்படின்ற பிரச்சனைக்கு இதுவரைக்கும் தீர்வு இல்லை. அப்படின்ற பொழுது அந்த ரெண்டு விஷயங்களும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் மூன்றில் நடக்குது, இந்த வாரம் வந்து எழுபத்தெட்டாவது டிபார்ட் டிபார்ட்மெண்ட் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து எங்களை வந்து ஏமாற்றி விட்டு அந்த குழந்தைகளை இழுத்து கொண்டு போகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இதில் எங்களுடைய தமிழர்கள், தமிழருடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமான குழந்தைகள் வந்து இந்த தனியே தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடம் போதாக இருக்கலாம், டியூஷனாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு கல்வி செயற்பாடுகளுக்காக இருக்கலாம், போய் வருகின்ற பொழுது தனியே தான் போய் வருகிறார்கள். பெற்றோர்கள் வேலை நிமித்தம் பிள்ளைகளை விட்டு வீட்டில் இருந்து போவது மட்டும் இல்லாமல் கிளாஸுக்கு, அதாவது வந்து ஏனைய ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டி எல்லாத்துக்குமே வந்து பிள்ளைகள் தனியே தான் போகிறார்கள். இதில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னு சொன்னால் நிறைய பெற்றோர் மூன்று குழந்தைகள் இருக்கின்ற பட்சத்தில் மூத்த குழந்தை ஒரு அஞ்சு ஆறு வயசு இருந்தால் கீழே அடுத்த ரெண்டாவது குழந்தை மூன்றாவது குழந்தை இருந்தால் அந்த மூத்த குழந்தையை நம்பி ரெண்டாவது மூன்றாவது குழந்தையை விட்டுட்டு கூட வேலைக்கு போகிறார்கள். இதில் என்னன்னு சொன்னால் நீங்கள் அப்படி விட்டுட்டு போகின்ற பொழுது, இந்த குழந்தைகளை வீட்டை விட்டுட்டு போகின்ற பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டுக்கு வந்தால், ஒரு வீடு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பெவியோனாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் வீடு தீப்பிடிச்சால் தீப்பிடிக்கின்ற பொழுது குழந்தை வந்து என்ன செய்யணும்னு சொல்லி உடனடியாக தெரியாது. அந்த நேரத்தில் வந்து குழந்தை வெளியில் குதிக்குமான்னு சொல்லி சொன்னாலும் தெரியாது. இதனால் வந்து இழப்புகள் ஏற்பட போ ஏற்பட போவது வந்து என்னன்னு சொன்னால் எங்களுக்கு தான் பெற போகுதுன்னு சொன்னால் பிள்ளை வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே விட்டு பூட்டிட்டு போனோம் வந்து எங்களோட பிள்ளை. ஆனால் இதில் போலீசாருடைய சட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை பன்னெண்டு வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளாக இருந்தால் தான் தனியாக வீட்டை விட்டு போகலாம். அது விட அதை விட குறைஞ்ச வயசுள்ள பிள்ளைகள்னு சொன்னால் வீட்டை விட்டு போ போக முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த ரெண்டு குழந்தைகள் காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட விதமான செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இந்த எழுபத்தி எட்டாவது டிபார்ட்மெண்ட்ல கடத்தப்பட்ட குழந்தைக்கு வந்து இதுவரைக்கும் எந்த பதில்களும் கிடைக்கவில்லை. எந்த க என்ன காரணத்துக்காக அவர்களை அவரை வந்து கடத்தினார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இதுவரைக்கும் யாருக்குமே தெரியவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக வந்து பிள்ளையை வந்து தேடுகின்ற விஷயம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அது சம்பந்தமாக தகவல்கள் தெரிப்ப தெரிந்தவர்கள் காவல்துறையில வந்து தெரிவிக்குமாறும் வந்து காவல்துறை வந்து அழைப்பு விட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பெற்றோர் தான், அதாவது எங்களுடைய தமிழர் பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பிள்ளைகள் மூத்த பிள்ளை வந்து ரெண்டாவது மூன்றாவது பிள்ளையை கூட்டிக் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் விட்டுட்டு நாங்கள் எங்களோட வேலைகள் எங்களுடைய பணிகளின் நிமித்தம் வந்து நாங்கள் வெளியில திரிகிறோம். ஆனால் அவ்வாறு செய்வது அப்படின்றது வந்து உண்மையில வந்து கவலைக்கு உரிய விஷயம் மட்டும் இல்லாமல் ஒரு பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்கின்ற துரோகங்களாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைய காலங்களில் எங்களோட பிள்ளைகள, அதாவது தமிழ் பிள்ளைகளோட கழுத்துக்களில் வந்து நகைகள் இருக்கும். அதாவது ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொன்னால் பத்து பதினேழு வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அநேகமாக கழுத்தை சங்கிலி போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருந்தால் கையில் வந்து கை செயின் மோதிரம் எல்லாமே போட்டுக்கொண்டு தான் தெரியதான் இன்றைய கால சந்ததி பிள்ளைகள் விரும்பும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்களுடைய பிள்ளைகளை கடத்துக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இந்த நகைகள் பவுனுகளை வந்து கண்டாங்கன்னு சொன்னால் அதை அறுத்தெடுப்பதற்காகவே எங்களோட பிள்ளைகள் தமிழ் பிள்ளைகளை வந்து கடத்தி கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் கூடவாக இருக்கிறது. ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் முடிஞ்ச வரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் வந்து எங்களோட தான் இருக்கிறது. பிள்ளை வெளியில் போய் வருகின்ற பொழுது நாங்கள் தான் பிள்ளையோட வெளியில் போயிட்டு உள்ளே வர வேணும் என்று சொன்னால், இல்லாவிட்டால் வெளியில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் தெரியாது, பிள்ளைகளும் சொல்லாது. அப்போ சொல்லாத பட்சத்தில் வந்து எங்களுக்கு அது கண்டுபிடிப்பதும் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடத்தல்கள் அப்படின்ற பொழுது இப்போ நாங்கள் வீட்டை பிள்ளைகளை விட்டுட்டு போகணும், தனியாக விட்டுட்டு போகணும், குழந்தைகளை எல்லாம் தனியாக விட்டுட்டு போகணும். தனியாக விட்டு போகின்ற பொழுது அந்த குழந்தைகள் வந்து கதவை வெளியில் வந்து பூட்டிட்டு போவோம், பிள்ளைகள் உள்ளுக்கு இருக்கும். உள்ளுக்கு இருந்து விளையாடுகின்ற பொழுது யாராவது வந்து வீட்டில் பெல் அடித்தா அந்த கதவை துறக்கின்ற விஷயம் எல்லாமே வந்து பிள்ளைகள் செய்யும். அப்படி கதவை துறக்கின்ற பொழுது யாராவது உள்ளுக்குள்ளே வந்து அந்த பிள்ளைகளை கடத்தி கொண்டு போயிட்டார், நாங்கள் ஐயோ அம்மா என்று குளறி குளறி கொண்டு போகல இந்த பலனும் இல்லை. அதனால் சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதுகளில் வந்து அந்த எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் முடிஞ்ச வரை அவர்களோடு நாங்கள் இணைஞ்சு இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் எங்களை விட்டு விலகி விலகி போவது அப்படின்றது வந்து ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த எங்களுடைய குழந்தைகளினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற வேளையில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னென்னு சொல்கிறது, நிறைய டெக்னிக்கல் சம்பந்தமான பொருட்கள், ஜிபிஎஸ் ரேசோ, அதாவது வந்து ஜிபிஎஸ் கருவிகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஈரோ பதினஞ்சு ஈரோக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் வாங்கலாம். அப்படியான ஒரு சாதனத்தை வாங்கி பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் அவங்களோட பேக்லேயோ அல்லது கீ துறப்பு வீட்டு துறப்பு கொழு கொழுவி வீட்டு துறப்போட கொழுவியோ வந்து நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் அந்த நேரங்கள் ஏதாவது ஒன்று நடந்தாங்கிற பிள்ளைகளுக்கு எங்கே போயிருக்கிறன்னு சொல்லி லோக்கலைஸே பண்ணி நாங்கள் அந்த பிள்ளையை வந்து பாய் பார்க்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னால் இப்போ பாதுகாப்பு அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏதோ இந்த குழந்தைகளை கடத்துதல், அதை மட்டும் இல்லாமல் குழந்தைகளை கடத்தி கொண்டு போயிட்டு அவர்களை இல்லாமல் செய்துவிட்டு அந்த உடலில் இருக்கின்ற கிட்னியாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு பாகங்களை வந்து திருடுதல், இப்படியான விஷயங்களுக்கும் வந்து இந்த குழந்தைகளை வந்து கடத்துவதாக சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் கப்பம் கேட்பவர்களும் வந்து குழந்தையை கடத்தி வச்சு கப்பம் கேட்கின்ற விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் இந்த பிரான்ஸை பொறுத்தவரையில் இங்கே சிறுவர்கள் கடத்தப்பட்டாலும் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக அந்த வீதிகளில் இருக்கின்ற பேனோ, அதாவது வந்து வீதிகளினுடைய விளம்பர பலகைகளில் வந்து உடனடியாக போட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் யாருமே அதை வந்து கண்டுகொள்வதில்லை. அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, பிள்ளைகளை காணவில்லை அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட் எரியுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சம்பந்தமான விஷயங்களை வந்து உடனுக்குடனே வந்து போட்டு கொண்டிருப்பாங்க. ஆனால் அந்த நேரங்களில் வந்து அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் வந்து இந்த பிள்ளைகள் எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் சொல்லி வளவங்க, கதவுகள் திறக்கக்கூடாது, வீட்டை யாரும் இல்லாத நேரத்தில் யாரையும் வந்து கதவு திறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தேவை இல்லாமல் அங்கே இங்கே யாராவது கூப்பிட்டு வச்சால் போகக்கூடாது, இப்படி பஸ்ஸுகள் ஏறைக்குள்ள வந்து அவதானமாக போங்க வாங்கோ அப்படின்ற விஷயம் எல்லாவற்றையுமே வந்து பெற்றோராகிய நாங்கள் நாம் வந்து பிள்ளைகளுக்கு திட்ட தெளிவாக தெரியப்படுத்தி விட வேண்டும். இல்லைன்னு சொன்னால் பிள்ளைகள் தவறாக ஏதாவது கதவை திறந்தாலோ அல்லது வந்து தேவையில்லாத விஷயங்கள் செஞ்சிருந்தால் அந்த பிள்ளைகளை கடத்தி கொண்டு போவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அந்த அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த விஷயத்தை வந்து முடிஞ்ச வரை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள் வந்து முடிஞ்ச வரை நாங்கள் அளவுக்கு அதிகமான மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தால்தான் அந்த விஷயங்கள் மற்ற பலரிடம் வந்து போய் சேரும். அந்த வகையில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களோடும் இந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களை வந்து எங்களுடைய சேனலுக்கு வர சொல்லுங்கள். வர சொன்னீங்கன்னு சொன்னால் தான் இதை போன்ற நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அந்த விஷயங்கள் உங்களுக்கும் வந்து சேர வேணும்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷனை வந்து தட்டி விட்டோம்னு சொன்னால் உண்மையாக அது வந்து உங்களை அந்த என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இந்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.